ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு அத்தியாயம் 3. ஷீரடியில் பாபாவின் ஆரம்ப கால ஆண்டுகள். ஷீரடியில் பாபாவின் ஆரம்ப கால ஆண்டுகள் முற்றிலும் விளங்காத வகையில் சென்றன. அவர் ஓர் எளிய பக்கீர். பெயர் கூட என்னவென்று தெரியாதவர். சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கும் இஸ்லாமிய துறவிகளை குறிப்பிடும் ஒரு மரியாதை சொல் சாய்பாபா என்பது. ஆகவே அவருடைய வாழ்க்கையில் இந்த பகுதி பற்றி அறியக்கூடிய சம்பவங்கள் மிக மிக குறைவே. ஆயினும் அவரை பற்றி தெரிந்ததெல்லாம் அவர் சீரிய பண்புமிக்க ஒரு உண்மையான பக்கீர் என்பதை எடுத்துக்காட்டுவதாக இருந்தது. இப்போது பக்கீர்களும் பற்றற்று இருப்பதில்லை, அதாவது வைராக்கியம் இருப்பதில்லை என்றும் ஒரு சிறந்த பக்கீரை காண்பது துர்லபம் என்றும் பாபாவே ஒரு சமயம் கூறியுள்ளார். திருமொழி 152. பாபாவுக்கு வீடு எதுவும் இல்லை. பக்கீர்களுக்கு வீடு இருப்பதில்லை. ஆகவே துறவிகள் மரத்தடியிலோ சாவடியிலோ கோவிலிலோ அல்லது வேறு பொது இடத்திலோ தங்க வேண்டும். ஷீரடிக்குள் பாபா வந்தபோது அவர் கிராமத்தின் எல்லைப்புறம் இருந்த கந்தோபா ஆலயத்துக்கு சென்றார். அது எவ்வளவு தனிமையானதும் அமைதியானதுமான இடம் என்பதை கவனித்து, என் போன்ற துறவிகள் தங்குவதற்கு ஏற்ற எவ்வளவு சிறந்த இடம் இது என பாபா வியந்து பேசினார். ஆலயத்தின் பொறுப்பு மகள் சபாபதியிடம் அவர் இந்த எண்ணத்துக்கு ஆட்சேபம் தெரிவித்தார். கந்தோபா ஆலயத்தினுள் எந்த ஒரு முகமதியரும் காலெடுத்து வைக்க அவர் அனுமதிக்க மாட்டார். பாபா ஒரு முஸ்லிம் என்றும் விக்கிரகங்களை உடைத்து ஆலயத்தின் புனிதத்தை கெடுத்துவிடக் கூடும் என்றும் மகள் சாபதி எண்ணியிருக்க வேண்டும். ஆனால் பாபாவோ அதற்கு நேர்மாறானவர். ஆலயங்களையும் மசூதிகளையும் ஒரே அளவில் அவர் மதித்தார். மத விஷயங்களில் ஜனங்கள் அவரவர் சம்பிரதாய வழிகளையே பின்பற்ற வேண்டுமென அவர் விரும்பினார். எந்த ஒருவருடைய சமய உணர்வுகளையும் அவர் அவமதித்ததில்லை. மகள்சாபதியின் மனோபாவத்தை கவனித்த பாபா அவ்விடத்தை விட்டகன்று இனிப்பு வேப்பமரம் என்ற தரு நிழலை அடைந்தார். அவ்வப்போது அதையே தமது தங்கும் இடமாக கொண்டார். அவர் கிராமம், அதைச் சுற்றிய நிலங்கள் ஆகியவற்றில் திரிந்தார். உணவுக்கு குறிப்பான ஏற்பாடு எதுவுமில்லை. அதிர்ஷ்டவசமாக கிராமத் தலைவர் கணபத்ராவ் பட்டீல் கோத்தே, அவருடைய மனைவி பஜ்ஜா பாய் இருவரும் பாபாவின் காந்தியால் பெரிதும் வசீகரிக்கப்பட்டு அவர் அங்கே தங்கத் தொடங்கியதிலிருந்தே அவர் அலைந்து திரிந்து கொண்டிருந்தபோது கூட அவருக்கு உணவளிக்கும் பொறுப்பை ஏற்றுக் கொண்டனர். நாளடைவில் அவர் அலைந்து திரிவதை நிறுத்திவிட்டு கிராம தெருக்கள் வழியாக நடக்கலானார். 4 அல்லது 5 இடங்களில் நிற்பார். என்ன உணவு அவருக்கு கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறதோ அதை சேகரித்துக் கொள்வார். அவர் தங்கவும் உறங்கவும் பாழடைந்த மசூதி ஒன்றுதான். அதே விரைவில் அவருடைய வசிக்கும் இடமாக மாறிற்று. ஒருபோதும் சமுதாயத்தை விட்டு விலகிச் சென்று விடவும் மலை குகைகளிலும் பாலைவனங்களிலும் தங்கி விடுவதையும் அவர் விரும்பவில்லை. மிகவும் தொடக்க நாட்களில் 1890 வரை கூட பாபாவுக்கு கலை, இசை ஆகியவற்றில் உற்சாக ஈடுபாடு இருந்தது. இரவு நேரங்களில் அடிக்கடி வெளி ஊரிலிருந்து வரும் முஸ்லிம்கள் தங்கும் இடமாக தாகியாவுக்கு செல்வார். அங்கே தமது இனிமையானதும் உருக்கமானதுமான குரலில் பாடுவார். அவர் பாடுவது அநேகமாக கபீருடைய பாடல்கள் அல்லது பாரசீக அராபிய மொழி பாடல்கள். உள்ளூர் வாசிகளால் புரிந்து கொள்ள முடியாதவை. பாதங்களிலே சலங்கைகளை கட்டிக்கொண்டு ஆழ்ந்த பக்தியுடன் பாடல்களை இசைத்து கொண்டே ஆனந்தமாக நடனமாடுவார். பாபாவின் பற்று அல்லது பக்தி அல்லாவிடம், ஹரியிடம், உருவத்துடன் கூடிய தெய்வத்தின் மீது. ஆயினும் கபீர் உட்பட பல தெய்வீக கவிகளும் தங்கள் பாடல்களில் பாடிய அருவமான அல்லது நிராகார தெய்வமும் பாபாவின் உள்ளத்தில் இடம் பெற்றிருந்தது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் பல முறைகள் அவர் கூறியது போல திருமொழி 119 சகாரம் உருவமுள்ள இறைவன் மனித சமூகத்தின் பெரும்பான்மையினருக்கு போலவே வாலிப பருவத்தினருக்கும் அவசியம் மிகவும் உகந்ததாக இருக்கும். அவருடைய வழிபாடு பாடல்களில் அவர் சாகரம் அல்லது உருவமுள்ள இறைவனை ஒருபோதும் மறந்ததில்லை. பொதுவாக பார்த்தால் அவருடைய வழிபாடு பெரும்பாலும் மானசீகமானதே. திருமொழி 293. வெளிப்படையான வழிபாட்டு கிரமங்கள் கிடையாது. ஐந்து கால நமாஸ் தொழுகை அவர் செய்ததில்லை. முஸ்லிம்கள் பலரும் செய்வது போல் முழங்கால்களை ஊன்றி எழுவதில்லை. தியானத்தில் கைதேர்ந்த அவர் ஆத்மாவில் மனோலயம் பெற்றவர். ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம். அதனால் தான் மைம் அல்லாஹ் ஹூம், நானே இறைவன் என்பது போன்றதெல்லாம் அவரால் பேச முடிந்தது.
தம்மை சூழ்ந்திருப்பவர்களைப் பற்றியே அவருடைய எண்ணங்களும் செயல்பாடும் முழுவதும் தன்னலமற்ற சேவையே. அவருடைய வழிபாடு அவரை அவர்களுடனான சமூக தொடர்பிலிருந்து விலகிவிடச் செய்யவில்லை. சில சமயங்களில் அவர் தியானத்தில் லயம் பெற்ற நிலையில் இல்லாதபோது அவர் மக்களை சந்தித்து அவர்களுடைய நோய்களை கவனிப்பார். கடைகளிலிருந்த மலிவான மருந்துகளை பெற்றோ அல்லது மூலிகைகளை சேகரித்தோ கிராமவாசிகளின் நோய்களுக்கு நிவாரணம் அளிப்பார். ஔஷதம், அறுவை சிகிச்சை பற்றிய அவருடைய ஞானம் அசாதாரணமானது. ஏனெனில் பாம்புக்கடி மட்டுமின்றி தொழுநோயையும் பாம்பு விஷத்தை கொண்டு குணப்படுத்தினார். சேராங்கொட்டைகளை கொண்டு கண் வலிக்கு நிவாரணம் அளித்தார். ஒரு நோயாளியின் அழுகிய வடியும் கண்ணின் மணியை வெளியே எடுத்து சுத்தமாக கழுவி புண்ணாவதை தடுக்க சேராங் கொட்டையை போட்டு மீண்டும் கண்ணில் பொருத்திவிடுவார். நோய் குணமாகி விட்டதாகவும் அவர் மருத்துவம் அல்லது வேறு எந்தவித சேவை செய்ததற்காகவோ கட்டணம் ஏற்றதில்லை. வேறு பல வித சேவைகளையும் அவர் செய்து வந்தார். கிராமத்து பொது நிலத்தை, இப்போது சமாதி ஆலயமுள்ள இடம், நன்றாக உழுது பண்படுத்தி அங்கே ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்கினார். தமது தோள்களில் பானைகளில் நீரை சுமந்து சென்று செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவார். பல இந்து ஆலயங்களுக்கும் முஸ்லிம்களின் புனித இடங்களுக்கும் மலர்களை இலைகளையும் தாராளமாக விநியோகிப்பார். இந்து முஸ்லிம் வழிபாட்டு இடங்களிடையே வெறுப்பூட்டும் பேத உணர்வை அவர் காட்டியதில்லை. மிக உன்னதமான தெய்வீக நிலையை அடைந்திருந்த அவருக்கு ஜாதி, இனம், அந்தஸ்து, படிப்பு முதலியவற்றாலான பேதங்கள் இருந்ததில்லை. அர்த்தமற்றவை. மக்கள் யாவரும் ஒரே பொதுவான தந்தை தாயின் குழந்தைகள். எல்லோரிடமும் அவர் ஒரு தாயைப் போன்ற தந்தையைப் போன்ற உணர்வை காட்டி உதவி வந்தார். ஆகவே ஒரு போதும் பிரதிபலனாக எதையும் ஏற்றதில்லை. பாபாவின் ஆரம்ப காலம் பற்றிய வரலாறு இந்த மட்டிலே. ஆரம்பகால நாட்கள் பற்றி சில கிராமவாசிகள் ஒன்றிரண்டு சம்பவங்களை நினைவு கூரலாம். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று நூலில் இடம் பெறுமளவுக்கு அவை இல்லை. யாருமறியா இந்த எளிய பக்கீர் சாயிநாத மகராஜ் நன்கு போற்றப்படும் சமர்த்த சத்குரு என்ற நிலையை எப்படி அடைந்தார் என்பதை பார்க்கலாம். உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பல மட்ட மக்கள் பம்பாய் முதல் ஹைதராபாத், கொங்கணத்திலிருந்து அகமதாபாத், இறுதியாக இந்தியா நாடு முழுவதுமான பல இடங்களிலிருந்து திரள் திரளாக வரும் அளவுக்கு எப்படி உயர்ந்தார்? அவருடைய வழிபாடு அதற்கென்ற முறைகளையும் உபகரணங்களையும் எப்படி வளர்த்துக் கொண்டது? அந்த வழிபாடு தனி மனிதர்கள், இந்திய நாடு முழுமைக்குமாக எவ்வாறு பயன்பட்டது? மனித சமூகத்தை வளம் பெற செய்ய அது எப்படி உதவுகிறது என்பதை விளக்குவோம். யாருமறியா ஒரு பக்கீராக இருந்தபோது கிராமவாசிகள் அவரை லட்சியம் செய்ததில்லை, மதிக்கக்கூடிய ஒருவராகக் கருதவில்லை. திடீரென இந்த நிலைமையை முற்றிலும் மாற்றத்துக்கான ஒரு சம்பவம் ஒரு நாள் நிகழ்ந்தது. இந்துக்கள், முஸ்லிம்கள் இரு சாராருக்கும் பொதுவான ஒரு கருத்து கோவில்களில் போன்ற வழிபடும் இடங்களில் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டுமென்பது. பாபாவும் தாம் வசித்து வந்த மசூதியில் இரவுகளில் 3 அல்லது 4 மண் விளக்குகள் ஏற்றுவது வழக்கம். அருகாமையிலிருந்த வாணியர்களிடமிருந்து தேவையான எண்ணெயை பெற்று வருவார். அங்கே இரண்டே கடைகள். அவர்கள் இலவசமாக எண்ணெய் அளித்து வந்தார்கள். கிராமத்தில் செக்கு ஆட்டுபவரும் எண்ணெய் கொடுத்து வருவார். ஒரு தினம் இவர்களுக்கெல்லாம் தாங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்று பாபாவை உணர வைக்க வேண்டுமென்றோ அல்லது பாபாவை வைத்து வேடிக்கை செய்ய வேண்டுமென்றோ தோன்றவே கிண்டலாக எண்ணெய் இல்லை என்று கூறிவிட்டனர். பாபா காலி தவர குவளையுடன் மசூதிக்கு திரும்ப வேண்டியதாயிற்று. ஏற்கனவே அந்தி சாய்ந்து விட்டது. வாணியர்களும் செக்காட்டுபவரும் பாபாவின் பின்னாலேயே வந்து இருட்டில் அவர் என்ன செய்யப் போகிறார் என வேடிக்கை பார்க்க வந்தனர். மசூதிகள் போன்ற புனிதமான இடங்களுக்குள் நுழைவதற்கு முன் கால்களை கழுவிக்கொண்டு வருவதற்கு வசதியாக தண்ணீர் பானைகள் வைக்கப்பட்டிருக்கும். பாபா ஒரு பானையிலிருந்து சிறிது நீரை குவளையில் எடுத்தார். ஒட்டிக்கொண்டிருந்த சிறிதளவு எண்ணெயுடன் கூடிய குவளையில் சிறிது நீர் விட்டு குலுக்கிவிட்டு அதை குடித்து விட்டார். பின்னர் நன்றி, வணக்கம்.